ரொஹான் பிரேமரத்னவை கைது செய்வதற்கு அவசியம் இல்லை, நீதிமன்றம் தெரிவிப்பு. ஊடகங்களுக்கு பதிலளிக்க மறுக்கும் சபாநாயகர். மட்டக்களப்பில் ஒசுசல மருந்தகங்கள் சபையில் கேள்வி எழுப்பிய சாணக்கியன். எரிபொருள் வரி தொடர்பில் அரசாங்கத்தின் அதிரடி அறிவிப்பு. காணியை விட்டு வெளியேறவும் யாழ் தையிட்டி விகாராதிபதிக்கு பறந்த கடிதம். மின்சார சபை ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தால் வீதியில் சன நெரிசல். பிரபல பாடசாலையில் வகுப்பறையில் இருந்த 30 பாம்பு குட்டிகள். தென்னிலங்கையில் திடீரென கைது செய்யப்பட்ட தமிழ் இளைஞன். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்படும் விசாரணை தொடர்பில் குற்றப்புலனாய்வுத் துறையின் முன்னாள் இயக்குநர் ஓய்வு பெற்ற பிரதி போலீஸ் மா அதிபர் ரொஹான் பிரேமரத்னவை கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்படுவதை தடுக்க முன்பிணை ஒற்றை விடுவிக்க கோரி ரொஹான் பிரேமதாசவினர் தாக்கல் செய்த மனு ஒன்று இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் சார்பில் முன்னிலையான அதிகாரி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்படி முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க ஏற்பாடு செய்யுமாறும் மனுதாரரிடம் வழக்கறிஞர் நீதவான் கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்ற சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன ஊடகங்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுத்து வருவதாக பல்வேறு ஊடகவியலாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். நாடாளுமன்றம் அல்லது அரசாங்கம் உள்ளிட்ட எந்தவொரு விடயம் தொடர்பாகவும் ஊடகங்கள் முன்வைக்கும் கேள்விகளுக்கு பதிலளிப்பதில் இருந்து தவிர்த்துக் கொள்வதை சபாநாயகர் வழக்கமாக கொண்டுள்ளார். அத்துடன் தன்னிடம் முன்வைக்கப்படும் கேள்விகளுக்கு தனது செயலாளர் பதிலளிப்பார் என்றும் அவரை தொடர்பு கொள்ளுங்கள் என்றும் ஊடகவியலாளர்கள் பலருக்கு அவர் பதிலளித்துள்ளார். நீங்கள் பதிலளிக்க வேண்டிய கேள்விகளுக்கு உங்கள் செயலாளர் பதில் தருவாரா என்று ஊடகவியலாளர் திரும்பி கேட்டதற்கு என்னுடைய செயலாளர் எந்தவொரு கேள்விக்கும் பதிலளிப்பார் என்று பொறுப்பற்ற முறையில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன பதிலளித்துள்ளமை தெரியவந்துள்ளது. களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் அரச ஒசுசல மருந்தக கட்டிடங்கள் அமைக்கப்பட்டு மூடிய நிலையிலேயே இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று அமைச்சர் நலிந்த ஜேதிசவிடம் எழுப்பிய கேள்வியின் போதே மட்டக்களப்பு மாவட்டத்தில் 3 அரச ஒசுசல மருந்தகங்கள் காணப்படுகின்றன. எம்மால் அவை திறக்கப்பட வேண்டும் என்று கோரப்பட்டன. அதேவேளை களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் அரச ஒசுசல மருந்தக கட்டிடங்கள் அமைக்கப்பட்டு மூடிய நிலையிலேயே காணப்படுகின்றன. எனவே மட்டக்களப்பில் அரச ஒசுசல மருந்தகங்கள் அமைக்கப்படுமாயின் இந்த களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலை வளாகத்தில் உள்ள கட்டடத்தையும் கவனத்தில் கொள்ள முடியுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தின் பழைய கடன்கள் முழுமையாக செலுத்தப்பட்டதும் எரிபொருள் லீட்டருக்கு விதிக்கப்பட்டுள்ள 50 ரூபாய் வரை நீக்கப்படும் என மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி பாராளுமன்றத்தில் இன்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்க ஆட்சியின் போது திரைசேரிக்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மொத்தமாக 884 பில்லியன் ரூபாய் செலுத்த வேண்டியிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அந்த கடனை தீர்க்கவே ஒரு லிட்டர் பெட்ரோல் 50 ரூபாய் வரி விதிக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அந்த கடனின் அரைவாசி இப்போது ஏற்கனவே செலுத்தப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள தொகை செலுத்தப்பட்டதும் எரிபொருளுக்கான 50 ரூபாய் வரியை நீக்குவது குறித்து அரசாங்கம் பரிசீலனை செய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட காணியில் இருந்து உடனடியாக வெளியேறுமாறும் தவறின் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தையிட்டி விகாரையின் விகாராதிபதிக்கு வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் கடிதம் மூலம் அறிவுறுத்தியுள்ளார். தையிட்டியில் உள்ள தனது காணியில் அடாத்தாக சட்டவிரோத கட்டடம் ஒன்றை அமைத்து வருவதாக எமக்கொருவர் முறைப்பாடை வழங்கியுள்ளார். எனவே முறைப்பாட்டாளர் குறிப்பிட்டுள்ள காணியில் தங்களுக்கு சட்ட ரீதியான உரித்து காணப்பட்டால் அவற்றுக்கான ஆவணங்களை பிரதேச சபையில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அவ்வாறு இல்லாத பட்சத்தில் உடனடியாக அக்காணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்றும் தவறின் தங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தையிட்டி விகாராதிபதி ஜின்தோட்ட நந்தராமா ருதோரருக்கு தவிசாளர் சோ சுகிர்தன் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் இலங்கை மின்சார சபையின் தலைமை அலுவலகத்திற்கு முன்பாக செவ்வாய்க்கிழமை பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். அரசாங்கம் மின்சார சபையும் எமது ஊழியர்கள் அடிப்படை உரிமைகள் நீக்கிவிட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். தொழிலாளர்களுக்குரிய அடிப்படை வசதிகள் இல்லாமல் செய்து வருகிறது என்று குற்றம் சாட்டியே ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இதனால் பெஸ்லைன் வீதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனை கட்டுப்படுத்தும் நோக்கில் போலீசாரும் வரவழைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. குருநாகல் மாவட்டத்தில் போகமுவ மத்தியா மகா வித்தியாலயத்தில் ஆரம்ப பிரிவில் உள்ள வெளிப்புற வகுப்பறையில் இருந்து 30 பாம்பு குட்டிகளும் 3 பெரிய பாம்புகளும் 55 பாம்பு முட்டைகளும் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாடசாலையில் பாம்புகள் தென்படுவதாக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் புதிதாக நியமிக்கப்பட்ட அதிபருக்கு தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் மாதம் 27ஆம் தேதி கடமை பொறுப்பேற்ற அதிபர் தலைமையில் சோதனை செய்யப்பட்டதில் 30 பாம்பு குட்டிகளும் 3 பெரிய பாம்புகளும் 55 பாம்பு முட்டைகளும் மீட்கப்பட்டுள்ளன. அதேவேளை போகமுவ மத்திய மகா வித்தியாலயத்தில் தரம் 1 முதல் 13 வரை சுமார் 2000 மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றனர். அதில் 153 மாணவர்கள் ஆரம்ப பிரிவிலேயே காணப்படுகின்றனர். இந்த நிலையில் பாடசாலை நிர்வாகம் விரைவாக நடவடிக்கை எடுத்தமையினால் பிள்ளைகள் மற்றும் ஊழியர்கள் பாதுகாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்து பின்னர் ராணுவத்தினரால் புனர்வாழ்வளிக்கப்பட்ட தனிநபர் ஒருவர் கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கிரிபத்கொடை புதிய வீதியில் வைத்து பெலியகொட போலீசாரினால் சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் இருந்து T56 ரக துப்பாக்கி ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. குற்ற செயல் ஒன்றை மேற்கொள்ளும் நோக்குடனேயே குறித்த நபர் துப்பாக்கி ஒன்றை தன்வசம் வைத்திருந்தது தெரியவந்துள்ளது. சிவப்பு நிற கார் ஒன்றையும் வந்தவர்களிடம் இருந்து துப்பாக்கியையும் கையளித்து தங்களிடம் இருந்து தகவல் வரும் வரை ஹோட்டல் அறையில் தங்கியிருக்குமாறு கூறியுள்ளனர். இதற்கிடையில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடித்து குறித்த நபர் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார்.